உருத்தான உறவுகளுக்கு இனிய வணக்கங்கள். இன்னைக்கு புதிய வாழ்க்கைக்கான பயணத்தை தான் நோக்கி போக போகிறோம். அதை சொன்னோன்னே நம்ம நண்பனுக்கு ஒரே சந்தோஷம். இதுதாங்க ஒரு உண்மையான நண்பங்கிறது. தான் வாழ்க்கையில் வெற்றி பெறதை விட தான் நண்பன் வெற்றி பெறதை நினச்சி சந்தோஷப்படுறான் அப்படின்னா அவனை விட ஒரு உண்மையான நண்பன் வேறு எவனுமே இருக்க முடியாது. அந்த ஒரு ஃபீலிங்ஸோடு நம்மளை பஸ் ஏற்றிட வர்றான். அங்கேருந்து நம்மளும் பஸ்ஸை பிடிச்சி கிளம்பியாச்சு. இந்த சென்னையில் ஒரு இருபத்தோரு வயசு பையன் வந்து பைக் இல்லாமல் பஸ்ஸில் போகிறது கொஞ்சம் சங்கடமான விஷயம்தான். இருந்தாலும் இருக்க டிராஃபிக்கு மத்தியில் இந்த மாதிரி பஸ்ஸில் போகிறது ரொம்ப பெஸ்ட்டுன்னு நினைக்கிறேன். ஏன்னா சென்னையில் வந்து எப்போ கிளைமேட் எப்படி மாறும்னு தெரியாது. திடீர்னு மழை பெய்யுது, திடீர்னு வெயில் அடிக்குது. இதில் எது வந்தாலும் பைக்கில் போகிறதுன்றது ஒரு இம்சையான விஷயம் தான். அதை விட இந்த மாதிரி பஸ்ஸில் சி ஜன்னல் ஒரு சீட்டில் இளையராஜா பாட்டு, ஏஆர் ரஹ்மான் பாட்டெலாம் கேட்டுக்கிட்டு அப்படியே பஸ்ஸில் போகிறது ஒரு சந்தோஷமான விஷயம் தான். சரி, அதெல்லாம் ஒரு இப்போ நீ எங்கடா போகிற, அங்கே போய் உனக்கு என்னடா நடக்க போகுது அப்படின்னு கேட்டிங்கன்னா அதை நான் வீடியோவிலேயே சொல்கிறேன். நான் இப்போ எங்கே போயிட்டுருக்கேன், எனக்கு அங்கே போய் என்ன நடக்க போகுது, எப்படியும் நமக்கு என்ன நடக்குங்கிறது தெரியும். நான் இந்த மாதிரி பல விஷய இடத்துக்கு போயாச்சு. அங்கேருந்து ஒரு வழியாக நம்ம கிண்டி பஸ் ஸ்டாண்டுக்கு வந்தாச்சு. என்ன இந்த பஸ்ஸில் போகிறதுனா அங்கே நான் போகிற இடத்துக்கு கிட்டத்தட்ட ஒம்பது பஸ்ஸு மாறி மாறி போக வேண்டியதாக இருக்குது. போகிற வழியிலே கிண்டியில் இறங்கி அடுத்து இன்னொரு இடத்துக்கு போகணுன்ட்டாங்க. இந்த கடை ஞாபகம் இருக்கா மக்களே? தீபாவளிக்கு ஊருக்கு போகையில் நம்ம நைனாவுக்கு வந்து இந்த கடையிலேருந்து தான் டிஷர்ட் வாங்கிட்டு போயிட்டு இருந்தோம். இப்போ பார்த்தா இந்த இவ்வளோ கடை இருக்குது, அன்னைக்கு ஒரு கடை மட்டும்தான் இருந்துச்சு. ஒரு வாழ்க்கையில் ஒன்று நடக்கணும் அப்படின்னா நம்ம ரூம் உள்ளே வீட்டிலே இருந்தோம்னா நடக்காது மக்களே. அதை நோக்கி நம்ம தான் போகணும். அந்த வகையில் எனக்கு இன்றைக்கி மத்தியானம் ஒரு அழைப்பு வந்துச்சு. அந்த அழைப்பை ஏற்று தான் இப்போ நான் போயிட்டுருக்கேன். அதுக்காக மத்தியானத்தோட வேலையும் கட்டடிச்சிட்டு வந்தாச்சு. சரி, இதை விட இன்னொரு முக்கியமான விஷயம், ஒரு நல்ல விஷயம் நடக்க போகுதுன்றப்ப இந்த மாதிரி வேலையை கட்டடிச்சிட்டு வர்றது பிரச்சனை கிடையாது. போகிற வழியில் ஏர்போர்ட்லாம் பார்க்கவும் ஆசையாக வந்துச்சு, அழகாக வந்துச்சு. நம்ம மனசு அதுக்கு ஆசைப்படுது, நம்ம என்னைக்கு இந்த மாதிரி ஏர்போர்ட்டுக்குள்ள போக போகிறோன்ட்டு. அங்கேருந்து கடைசியாக ஒரு வழியாக பல்லாவரம் வந்தாச்சு மக்களே. சரிடா பல்லாவரம் வந்துட்டு அப்படியே பல்லாவரம் சந்தை போகலான்னு நினைப்பீங்க. நமக்கு அங்கே இடத்துக்கு போகிறதுக்கு லேட் ஆயிடுச்சு, அதனால் அது வர்றப்போ போய்க்கலாம் அப்படின்னு வந்தாச்சு. வர்றது ஒரு கதை, பெரிய கதையாகி போச்சு. அதை அடுத்தடுத்து நான் சொல்கிறேன், வீடியோ லாஸ்ட்டில் சொல்கிறேன். அடிக்கடி இந்த சொல்லுவாங்க ஆம்பளை மாமா ஆம்பளை மாமான்ட்டு. அது பொருந்தும் தான், ஆம்பளைங்க வந்து கஷ்டப்படுறாங்க தான். அது வந்து பெண்கள் வந்து கஷ்டப்படாமல் இருக்காங்கன்றத மாதிரி குறிப்பிடுது. அப்படி கிடையாது. வாழ்க்கையில் ஆண்கள் எந்த அளவுக்கு வாழ்க்கையை ஸ்ட்ரகிள் பண்ணி போகிறாங்களோ அந்த அளவுக்கு பெண்களும் அதே மாதிரி தான். இப்போ இந்த பாப்பாவை பார்த்தீங்கன்னா தோராயமாக ஒரு பதினெட்டு வயசு பதினஞ்சு வயசு இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வயசு பாப்பாலாம் அதாவது ஸ்கூலு காலேஜுன்னு ஜாலி பண்ணிகிட்டு இருக்கல, இந்த பாப்பா மட்டும் பாருங்கள் இந்த மாதிரி தொழில் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஒரு வியாபாரம், சின்ன வியாபாரம் பண்ணிகிட்டு இருக்காங்க. அதை பார்க்கல நமக்கும் பார்த்துட்டு எப்படா பா பார்க்காத மாதிரி போகிறதுன்ட்டு அவங்களுக்கு நம்மளால் முடிஞ்ச ஒரு ஹெல்ப்னால் அவங்கள்ட்ட விற்கிற அந்த பொருளை வாங்கினோம்னா அது அவங்களுக்கு கொஞ்சம் மனசு திருப்தியாக இருக்கும். அதை விட்டுட்டு வெறும் காசாக கொடுத்துட்டு வந்தோம்னா அது அவங்களுக்கு வேறு மாதிரி ஃபீல் ஆகும். நம்ம அவங்கள்ட்ட விற்கிற பொருளை வந்து பேரம் பேசாமல் வாங்கினோம்னா அதுவே அவங்களுக்கு செய்கிற மிகப்பெரிய உதவின்னு நான் நினைக்கிறேன். முடிஞ்ச அளவுக்கு இந்த மாதிரி ரோட்டோரங்களில் விற்கிற பெண்களை வந்து மதித்து அவங்கள்ட்ட ஏதாவது ஒரு பொருள் வாங்குங்க, பேரம் பேசாமல் வாங்குங்க, அதுதான் ரொம்ப முக்கியம். பெரிய பெரிய ஷாப்பிங் மால் போகிறோம், அங்கே சொல்கிற ரேட்டை அப்படியே வாங்கிட்டு வரோம். ஆனால் இந்த மாதிரி சின்ன சின்ன வியாபாரம் பண்ணுறவங்கள்ட்ட பாதி விலைக்கு வாங்கிட்டு வந்துட்டு அதை வேறு ஒரு பெருமையாக நினைக்கிறோம். அது ஒரு பெருமை கிடையாது, அது ஒரு கேவலமான விஷயம். அங்கேருந்து பொருள்லாம் வாங்கிட்டு நம்ம கடைசியில் அந்த இடத்துக்கு லொக்கேஷனுக்கு வந்தாச்சு. அங்கேருந்து நடந்து ஒரு வழியாக அந்த ஆஃபீஸ்க்கும் வந்தாச்சு. கரெக்ட் மக்களே, நீங்கள் நினைக்கிறது தான். ஒரு இடத்துக்கு இன்டர்வியூவுக்கு தான் வந்திருக்கேன்.
சரி, ஏன்டா ஆல்ரெடி தான் ஒரு இடத்துல வேலை பார்க்குறியா அப்படின்னா, ஒரே இடத்துல இருந்தோம்னா நம்ம வந்து டெவலப் ஆக முடியாது. அவங்க தான் டெவலப் ஆவாங்க. நம்மளுக்கான டெவலப் என்னென்னா நம்ம தான் அடுத்தடுத்து முயற்சி பண்ணி அடுத்தடுத்த இடங்களுக்கு போகணும். இந்த ஒரு குட்டு சட்டிக்குள்ளேயே குதிரை ஓட்டுறதும்பாங்க, அந்த மாதிரி தான். ஒரே இடத்துலையே நீங்கள் இருந்தீங்கன்னா நீங்கள் இருக்க இடம் தான் டெவலப் ஆகுமே ஒழிஞ்சு நீங்கள் டெவலப் ஆக முடியுங்க. உங்களுக்கான டெவலப் வேணும்னா நீங்கள் தான் அடுத்தடுத்த இடம் தேடி போய் உங்களுக்கான வாய்ப்பு நீங்கள் தான் உருவாக்கிக்கணும். அது எப்பொழுதும் போல தான் நம்ம நிறையா இன்டர்வியூஸ் போயிருக்கோம். அங்கே சொன்ன அதே இதுதான் இங்கேயும் சொல்லியிருக்காங்க. போங்க தம்பி, போயிட்டு நாங்கள் கால் பண்ணுறோன்ட்டு. இதை சொல்கிறதுக்கே கிட்டத்தட்ட மூணு மணி நேரம் ஆயிடுச்சு. மூணு மணி அவ்வளோ உள்ற வந்த மக்களே இப்போ பார்த்தீங்கன்னா ஆறு மணி ஆயிடுச்சு. மத்தியானம் சாப்பாடு கூட சாப்பிடல. சரி, நமக்கானது ஒரு ப்ளஸ் பாயிண்ட் அமைஞ்சிருன்ட்டு ஒரு ஆர்வத்தில் வந்துட்டேன். கடைசியில் அது ஊற்றிக்கிச்சு. சரி, நம்ம வாழ்க்கையில் இதெல்லாம் புதுசு கிடையாது. அங்கேருந்து நானும் பஸ்ஸுக்கு வெயிட் பண்ணுறேன் வெயிட் பண்ணுறேன் சாமானியம் பஸ் ஏறலாம் மக்களே. ரோட்டில் பஸ் வர வேண்டிய ரோட்டில் ஆடு மாடு வந்துக்கிட்டு இருக்குது. இதை பார்க்கையில கொஞ்சம் காமெடியாகவும் இருக்குது. இந்த ஆடு மாடெலாம் பார்க்கையில நமக்கு ஒரு உள்ளூர் ஞாபகம் வந்துருச்சு. கடைசியில் ஒரு ஆட்டோ பிடிச்சி போய் ஆரம்பிச்சாச்சு. என்னடா சத்தி யூடியூப் சேனல் ஸ்டார்ட் பண்ணோன்னே வருமானம் வந்துருச்சு போல், ஆட்டோலலாம் போறியா அப்படின்னு நினைக்காதீங்க. பஸ்ஸில் வந்து ஏழு ரூபா எட்டு ரூபாய் கேட்டிருந்தாங்க. அண்ணன் வந்து இருபது ரூபா கொடுப்பான் தம்பின்னாங்க. போகிற வழியில் சரியான மழை மக்களே. நமக்கு வேற ஒரு துளி தண்ணி பட்டாலே ஜலதோஷம் பிடிச்சிக்கும். சளி வந்து சனியை முடிச்ச மாதிரி வந்து நம்மள்ட்ட உட்காந்துக்கும். இதில் வேறு மழையில் எப்படி போக போகிறேன்னு தான் தெரில. சாப்பாடு வேறு மத்தியானம் சாப்பிட்லங்கவும் கிறு கிறுன்னு வருது. முடிஞ்ச அளவுக்கு டைமுக்கு சாப்பிட்டுக்கோங்க மக்களே. சாப்பாடு தான் ஒரு சிறந்த மருத்துவர்னு சொல்லுவாங்க, அது உண்மை தான். அண்ணன்ட்ட கேட்டேன், என்னண்ணே கொஞ்சம் தான் மழை பெய்யுது இவ்வளோ தண்ணி வருதுன்ட்டு. இவ்வளோ தண்ணி ஒரு இடத்துல இருந்து வருது தம்பின்ட்டு அண்ணன் சொன்னாங்க. அது சொன்னோன்னா நமக்கு வந்து சில பல சிக்கல்லாம் வரும். அதனால் நம்ம அதை அப்படியே விட்ருவோம். சென்னையில் வந்து அருவியை பார்க்குறது கொஞ்சம் காமெடியாகவும் தான் இருக்குது. அங்கேருந்து திரும்ப அடுத்த இடத்துக்கு பஸ்ஸு வந்துருச்சு. அங்கேருந்து பஸ்ஸை பிடிச்சி போயாச்சு மக்களே. எல்லா இடத்துலையும் பதினேழு ரூபா முப்பது ரூபா இருபது ரூபான்னு கேட்குறாங்க. இதுக்கு செவனேன்னு ஒரு பைக்கில் பெட்ரோலை போட்டே போயிடலாம் போல்.
இந்த பஸ்ஸில் போகிறதுமே நல்லா தான் இருக்குது. ஏன்னா பைக்கில் போகணுன்னா வெளியில் ஜோராக மழை பெய்யுது, நனைஞ்சிக்கிட்டே போகணும். இதுவே பஸ்ஸுனால் நீட்டாக நனையாமல் ஜம்முன்னு போயிடலாம். பதினேழு ரூபா டிக்கெட்டை கொடுத்து போகிற வழியில் பார்த்தோம்னா அண்ணன் மழைக்கு இதமாக சூடாக சமோசா விற்றுக்கிட்டு இருந்தாங்க மக்களே. நம்ம நண்பன் வேறு ரூமில் சாப்பாடு வாங்கி வச்சுருந்தானா, இதுக்கு ஸ்நா அதுக்கு ஸ்நாக்ஸாக இதை வச்சுக்கலாம் அப்படின்னு நம்மளும் ஒரு இருபது ரூபாய்க்கு வாங்கிட்டு கிளம்பியாச்சு. பஸ் ஸ்டாண்டு பக்கத்தில் ஒரு பாட்டி அம்மா எண்பது வயசு இருக்கும், இந்த வயசுல நான் உழைச்சி தாண்டா சாப்பிடுன்ட்டு ஒரு வந்து பொரி உருண்டை விற்றுக்கிட்டு இருந்தாங்க. அது அவங்களோட உழைப்பை பாராட்டும் விதமாக நம்ம அந்த ஒரு பாக்கெட்டு பேரம் பேசாமல் வாங்கிக்கிட்டு ரூமுக்கு வந்தாச்சு. ரூமில் நம்ம நண்பனும் சாப்பாடு வாங்கி வச்சுருந்தான். பல பசி பல போராட்டத்துக்கு அப்புறம் சாப்பிட ஆரம்பிச்சாச்சு.
சாப்பாடு அருமையாக இருந்துச்சு. அதுக்கு சமோசா வேறு லெவலில் இருந்துச்சு. வெறும் ரெண்டு ரூபாய்க்கு இந்த சமோசா கொடுத்தாங்க. ஒரு சமோசா ரெண்டு ரூபான்னு சூப்பராக இருந்துச்சு.
மத்தியானம்
சாப்பிட்லங்கவும் ஒரு மாதிரி ஆயிடுச்சு, உடம்புலாம் சட சடன்னு ஆயிடுச்சு. முடிஞ்ச அளவுக்கு வந்து டைமுக்கு சாப்பிட்டுக்கோங்க. சரிடா போன விஷயம் என்ன தாண்டாச்சு அதை எப்படா சொல்லுவேன்னு கேட்டிங்கன்னா அவங்களே இன்னும் எனக்கு சொல்லலை. அதை சொன்னதுக்கப்புறம் ஒரு நல்ல நியூஸோடு வரும்னு நினச்சி நான் உங்கள்கிட்ட சொல்கிறேன். இதோட வீடியோ முடிக்கிறேன். வட்டாமமே டாட்டா பாவே. அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.